நாட்டுக்கோழி வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். நாட்டுக்கோழி நல்லா மஞ்சள் பொடி எல்லாம் வாட்டி கட் பண்ணி வச்சது 3/4 கிலோ. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்து 200 கிராம், தக்காளி 2, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு ஏலக்காய். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு 50 மில்லி ஊற்றிக்கணும். பட்டை எல்லாத்தையும் போட்டுட்டு சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் செவந்து வதங்கட்டும். நாட்டுக்கோழி ஏன் குக்கர்லனா வேக லேட் ஆகும், அதனால குக்கரில் வச்சுக்கிறேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். பச்சை வாசனை போகிற வர நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. தக்காளியை போட்டுக்குவோம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கிடுச்சு. நாட்டுக்கோழியை போட்டுக்குவோம். இதுவும் நல்லா வதங்கட்டும். சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு.
தனி மிளகாத்தூள் போட்டுக்குவோம். 2 ஸ்பூன் போடுறேன். இதிலே சீரகம் சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சம். நல்லா பச்சை வாசனை போட்டு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். குக்கரை வச்சு விசில் போட்டுடலாம். 3 விசில் இருக்கட்டும். சிக்கன் வெந்துருச்சு. அதை எடுத்து இந்த பேனில் ஊற்றி நல்லா சிம்லேயே வச்சு தண்ணியெல்லாம் வத்தட்டும். வறுவலாக இருக்கும். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரட்டும். அப்போ தான் வறுவல் நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.